விருந்தகத்தின் விட்டத்தை வெறித்து பார்த்தவாறே கட்டிலில் படுத்திருந்தாள் பிரியா. அவுஸ்திரேலியாவின் பேர்த் நகரின் மருத்துவமனையில் வயிற்று வலிக்காக சிகிச்சை பெற்று வந்த பிரியா மருத்துவர்களின் பரிந்துரைப்படி ஓய்வுக்காக விருந்தகம் ஒன்றில் இரண்டு நாட்களாக தங்கியிருக்கின்றாள். உடல்நிலை ஓரளவு தேறியிருப்பதை அவளால் உணர முடிந்தது. கடந்த மூன்று வருடங்களாக அவளை பற்றியுள்ள மனவேதனையால் ஏற்பட்ட வலி எப்போது நீங்கிவிடும் என்பதுதான் அவளின் எதிர்பார்ப்பாக இருந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளை காட்டிலும் கடந்த இரு வாரங்களாக குடும்பத்தை பிரிந்து சிகிச்சை பெற்ற போது அவளுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் சொல்லில் அடங்காதவையாக காணப்பட்டது. கணவனும் இரண்டு பிள்ளைகளும் அவுஸ்திரேலியாவில் இருந்தும் அவளை கவனிப்பதற்கு யாருமற்ற அனாதை போலவே அவள் சிகிச்சை பெற்றிருந்தாள். இலங்கையிலிருந்து படகு மூலம் நடேஸ் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் கிறிஸ்துமஸ் தீவையும் பிரியா படகு மூலம் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கொக்கோஸ் தீவையும் வந்தடைந்தார்கள். அவுஸ்திரேலிய அரசின் சட்டப்படி சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் வந்தவர்களாகவே அவர்கள் காணப்படுகின்றனர். இருப்பினும் இருவரும் அகதி அந்தஸ்து கோரி விண்ணப்பித்திருந்த போது விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படும் வரை அவர்களுக்கு தற்காலிக விசா வழங்கப்பட்டு அவுஸ்திரேலியாவில் தங்கியிருந்தனர். அங்குதான் இருவரும் சந்தித்து இரண்டாயிரத்தி பதினான்கில் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார்கள். அதன் பயனாக அவுஸ்திரேலியாவில் பிறந்த இரு பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா ஆகிவிட்டிருந்தனர். அவர்கள் அவுஸ்திரேலியாவின் மத்திய குயின்லாண்டில் உள்ள பிலோலா எனும் இடத்தில் வாழ்ந்து வந்தனர். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அவர்களது அகதி அந்தஸ்து கோரும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து எல்லை பாதுகாப்பு படையின் காவலின் கீழ் கொண்டு வரப்பட்டு அவர்களை அவுஸ்திரேலியாவில் இருந்து இரகசியமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட விசேட விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது நீதிமன்ற இடைக்கால தீர்ப்புக்கு அமைய விமானம் மீண்டும் அவுஸ்திரேலியாவுக்கு திருப்பி அழைக்கப்பட்டது. இந்நிலையில் அவுஸ்திரேலியாவில் இருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் கீழ் பாதுகாப்பு விசாவிற்கு இரண்டாவது குழந்தை இன்னமும் மதிப்பீடு செய்யப்படாததால் நாடு கடத்தப்படுவதற்கு தடை உத்தரவு கிடைத்தது. அதன் பின்னர் அவர்கள் கிறிஸ்துமஸ் தீவிற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அங்கிருந்தவாறே அவுஸ்திரேலியாவில் குடியேறுவதற்கான பல முயற்சிகளை அங்கிருந்த அவர்களது உறவினர்கள் மற்றும் அவுஸ்திரேலியாவில் புகலிடம் கோருவோருக்கான சட்டத்தரணிகள் மூலம் மேற்கொண்டு வந்தார்கள். அவர்களை நாடு கடத்த வேண்டாம் என அவுஸ்திரேலியாவின் குடிமக்களும் கோரிக்கையினை முன்வைத்தனர். இதனால் அவர்களது பிரச்சனை விக்கிபீடியாவில் இடம் பிடிக்கும் அளவிற்கு சர்வதேச ஊடகங்களிலும் பிரசித்தி பெற்றிருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக வயிற்று வலி உட்பட்ட உடல்நலக் குறைவுகள் குறித்து முறைப்பாடு செய்து வந்த நிலையில் அங்கு சிகிச்சைக்கு உட்பட்டிருந்தாள். கிறிஸ்துமஸ் தீவில் சிடி ஸ்கேன் மேற்கொள்ள முடியாத நிலையில் அவள் அவுஸ்திரேலியாவின் பிரதான நிலப்பகுதியான பேர்த்தில் உள்ள மருத்துவமனைக்கு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டிருந்தாள். எனினும் பிரியாவின் கணவர் நடேஸ் மற்றும் பிள்ளைகளான கோபிகாவும் தரணிகாவும் தொடர்ந்தும் கிறிஸ்துமஸ் தீவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அம்மாவை இதுவரை பிரிந்திராத அவளது பிள்ளைகள் தொலைபேசியில் அழுதார்கள்.
அம்மாவை தங்களுடன் வருமாறு அழைத்தார்கள் அல்லது தங்களை அம்மாவுடன் கூட்டிச் செல்லுமாறு கேட்டிருந்தார்கள். ஆனால் அதில் எதுவும் நடைபெறவில்லை. அவள் தடுப்பில் இருந்த வேளை கணவன் மட்டுமே அவளுக்கு ஆதரவாக இருந்தார். அதையும் அதிகாரிகள் பறித்து விட்டார்கள் என்ற கவலை அவளை பெரிதாக பாதித்திருந்தது. இந்த சிகிச்சையை பெறும்போது அவர்களின் ஆதரவு பிரியாவுக்கு தேவை என்பதுடன் அவள் அருகில் அவர்கள் இருக்க வேண்டும் என அவள் ஆசைப்பட்டாள். ஆனால் அவளது கோரிக்கைகள் எதுவும் பரிசீலிக்கப்படவில்லை என்பதற்கு அப்பால் அவர்கள் மீது அவுஸ்திரேலிய அரசாங்கம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையே முன்வைத்து வருகின்றது. அவர்கள் இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்த பின்பு சட்டவிரோதமாக அவுஸ்திரேலியாவுக்குள் நுழைந்தவர்கள் என்றும், பிரியாவும் அவரது கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகள் ஆகியோர் அவுஸ்திரேலியாவின் வரி செலுத்துவோரின் பத்து மில்லியன் டாலர்களை இதுவரை வீணடித்துள்ளனர் என்றும், மேலும் நாளொன்றுக்கு இருபதாயிரம் டாலர் செலவில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்களை அரசு கூறி வருகின்றது. இந்நிலையில்தான் சிகிச்சை பெற்று சிகிச்சைகளுக்கு பின்னர் இரண்டு நாட்கள் விருந்தகம் ஒன்றில் தங்கியிருந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரை செய்ததின்படி அவள் விருந்தகத்தில் இருக்கின்றாள். கட்டிலில் இருந்து எழுந்து கதிரையில் இருப்பதற்கு இறங்கிய வேளை அவளது சட்டத்தரணி அறைக்குள் வந்தார். அவரை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. சிகிச்சைக்கு வந்ததன் பின் இப்போது வரை அவள் தெரிந்தவர் எவரையும் சந்தித்திருக்கவில்லை. அப்போதுதான் அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. ஆனால் அந்த ஆறுதலான மனநிலை நீடிக்கவில்லை. சட்டத்தரணி பின்னாலேயே எல்லை பாதுகாப்பு படை அதிகாரிகளும் உள்ளே வந்தனர். எதுவுமே பேசாதவள் சட்டத்தரணியின் முகத்தை பார்த்தாள். சிகிச்சை முடிந்து இரண்டு நாட்கள் மட்டும்தான் விருந்தகத்தில் தங்க மருத்துவர் சிபார்சு செய்திருக்கின்றபடியால் உங்களை கிறிஸ்துமஸ் தீவுக்கு கூட்டிச் செல்ல வந்திருக்கின்றார்கள் என அவளது சட்டத்தரணி சொன்னார். கணவர் பிள்ளைகளை பார்க்கப் போகின்றோம் என்ற நினைப்பு மகிழ்ச்சியாக இருந்தாலும் பயணம் செய்யக்கூடிய மனநிலையும் உடல்நிலையும் அவளிடத்தில் இல்லை. இருப்பினும் கிறிஸ்துமஸ் தீவுக்கு அழைத்துச் செல்வதற்காக எல்லைப்படை காவலர்களால் விருந்தகத்தில் இருந்து அவள் வலுக்கட்டாயமாக விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். இலங்கையின் யுத்தம் முடிந்த பின் சட்டவிரோதமாக அவுஸ்திரேலியா செல்பவர்களுக்கு எப்போதுமே அங்கு குடியுரிமை கிடைக்க வாய்ப்பில்லை என்பது தெரிந்தும் இன்றும் பலர் அங்கு சட்டவிரோதமாக கப்பல் மூலம் இடம்பெயர்ந்து கொண்டிருப்பது கவலை தரக்கூடிய விடயமாகவே காணப்படுகின்றது.